கோடை காலங்களிலே இது போன்ற காலங்களிலே நமக்கு குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுகிற போது அதை நாம் சமன் செய்கின்ற வகையில இப்போது நீர்த்தேக்கங்களிலே பதினேழு சதவீதம் தான் தண்ணீர் இருப்பதை நாம் இப்போது மாவட்ட வாரியாக அணைகளுடைய கூட்டு குடிநீர் திட்டம் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. கூட்டு குடிநீர் திட்டங்கள் வந்து இன்றைக்கு முழுமையாக செயலிழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் இந்த புள்ளி விவரங்கள் அடிப்படையில் நாம் பார்க்கிறோம். ஆகவே நீர் மேலாண்மையிலே திமுக அரசு இன்றைக்கு கையாளாகிற ஒரு அரசாக இருக்கிறது. நீர் மேலாண்மையிலே பூஜ்ஜிய மதிப்பெண்களை திமுக அரசு பெற்றிருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் குடிநீர் பஞ்சம் தலைவிரித்து ஆளக்கூடிய இந்த சூழ்நிலையில வெப்ப அலை சலனம் இன்றைக்கு மக்களை வாட்டி இருக்கிறது. மாண்பு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே பத்தொன்பது மாவட்டங்களிலே நீர் பற்றாக்குறையை, குடிநீர் பற்றாக்குறைக்காக நூத்தி ஐம்பது கோடி பேரிடர் மேலாண்மை, இது யானை பசிக்கு சோலைப்பொறி தான் என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. ஏன்னா அனைத்து மாவட்டங்களுமே இன்றைக்கு குடிநீர் பற்றாக்குறை, கூட்டு குடிநீர் திட்டம் செயலிழந்து காணப்படுகிறது. அதற்கு மாற்று ஏற்பாடு லாரிகளிலே தண்ணீரை கொண்டு வருவது, உரை கிணறுகளை நாம் கண்டறிந்து அவைகளிலிருந்து தண்ணீர் எடுப்பது, அதே போல நீர்த்தேக்கங்களிலே நாம் தண்ணீர் குறைகிற காரணத்தினாலே எங்கே நமக்கு நீர் ஊற்றுகள் இருக்கிறதோ அவைகளை கண்டறிந்து அவற்றிலிருந்து தண்ணீரை மாற்று ஏற்பாடாக கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்ப்பது, குறிப்பாக லாரிகளை நாம் த தனியார் லாரிகள் எல்லாம் நாம் அவர்களை எல்லாம் ஒப்பந்த அடிப்படையிலே தண்ணீரை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற இந்த பணிகள் எல்லாம் புதிய ஆழ்துளை கிணறுகள், வாட்டர் சோர்சஸ், ஊற்றுகள் இல்லை இடங்களை கண்டறிந்து அங்கே நாம் செய்வது. ஆகவே ஒரு புறத்திலே வெப்ப அலை இரவு பகலும் மக்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. அதனால் மின்சார தேவை இதுவரை வரலாறு காணாத அளவிலே தேவை அதிகரித்திருக்கிறது. ஆனால் அதற்கு சமன் செய்கின்ற வகையிலே உற்பத்தி நாம் இந்த திமுக அரசு அதிகரிக்காத காரணத்தினாலே இந்த சமன்பாட்டிலே தனியாரிடத்திலே கொள்முதல் செய்ய வேண்டிய நிலைமையை நாம் பார்க்கின்றோம். ஏனென்றால் சோலார் பவர், இந்த சூரிய சக்தி மின்சக்தி நமக்கு கிடைக்கக்கூடியது. அதே நேரத்தில் காற்றாலை மூலமாக கிடைக்க வேண்டிய மின்சாரம் கிடைக்காது, மத்திய தொகுப்பிலிருந்து கிடைக்கக்கூடியது. தனியார் சந்தைகளிலிருந்து தான் இன்றைக்கு பெரும்பகுதி வாங்குவதனாலே மிகப்பெரிய அளவிலே நட்டம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த தண்ணீர் பற்றாக்குறை, கோடை காலங்களிலே மின்சார பற்றாக்குறை, இதெல்லாம் கையாளுகிற இந்த அரசிலே பூஜ்ஜிய மதிப்பெண்களை பெற்று மக்களுடைய கடும் கோபத்துக்கு ஆளாக இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பாரா? இந்த குடிநீர் தலைவிரித்து ஆடுகிற குடிநீர் பற்றாக்குறையும் தலைவிரித்து ஆடுகிற மின்சார பற்றாக்குறையும் தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுப்பாரா? மக்களை பாதுகாக்க முன் வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று கேட்டு விடைபெறுகிறேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய புனித அரசிலே புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் இது போன்ற சவாலான காலங்கள் எல்லாம் குடிநீர் மராமத்து திட்டம் மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது. நிலத்தடி நீர் உயர்ந்தது, பாசன பரப்பு அதிகரித்தது, அது விவசாயத்திற்கும் குடிநீருக்கும் போதுமான நீர்களை நாம் பயன்படுத்த முடிந்தது. ஆகவே நீர் மேலாண்மையிலே தவறான முறையை கையாளுகிற காரணத்தினாலும் செயல்படாத தன்மையினாலும் செயலிழந்த காரணத்தினாலும் இன்றைக்கு மிகப்பெரிய குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டிருப்பது என்பதுதான் கள நிலவரமாக இருக்கிறது. உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு கசப்பாக இருந்தாலும் கூட இனியும் அதிலிருந்து நீங்கள் விலகி செல்லாமல் உண்மையை கசப்பான மருந்தாக ஏற்றுக்கொண்டு அதற்கு நீங்கள் தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க திமுக அரசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் முன்வர வேண்டும். மக்களுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு, குடிநீர் தடையின்றி கிடைப்பதற்கு, மின்சாரம் தடையின்றி கிடைப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை புரட்சித் தமிழர் edapadiyar அவர்களுடைய அரசிலே மேற்கொண்ட நம்முடைய சீரிய நடவடிக்கையெல்லாம் ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.